ஆன்மீக தளம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். கனவுகளுக்கும் நம்மளோட எண்ணங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. சில கனவுகள் பார்த்திங்கன்னா எதையாவது உணர்த்தக்கூடிய ஒரு நல்ல அறிகுறிகளாக இருக்கலாம். ஆனால் கனவுல கடவுளை பார்ப்பது, கடவுளின் படங்கள், சிலைகளை பார்ப்பது நல்ல அறிகுறிகள். நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது தான் பிரபஞ்சமும் நம்முடைய முன்னோர்களும் தெய்வீக சக்திகளும் நம்முடன் கனவுகள் வழியாக ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள விரும்புவதாக சொல்லப்படுது. நிஜத்தில் பார்த்தது போலயே ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிற கனவுகளுக்கும் கண் விழித்த பிறகு தெளிவாக நினைவில் இருக்கும் கனவுகளுக்கும் மட்டும்தான் பலன்கள் உண்டுன்னு சொல்லப்படுது. இதில் நம்முடைய நிகழ்காலத்தோடையும் எதிர்காலத்தோடையும் தொடர்புடையதாகவோ அல்லது நமக்கு வரப்போகும் நன்மை தீமைகளை முன்கூட்டியே உணர்த்துவதாகவோ அல்லது எச்சரிப்பதாகவோ இருக்கலாம். இப்படி வர்ற கனவுகளில் ஆன்மீகம் சார்ந்த பெரும்பாலான கனவுகள் வந்து நமக்கு நல்லது நடக்க போகுதுங்கிறத குறிப்பதாக அர்த்தம். உங்களோட கனவுல முருகப்பெருமான் வருவது போல் நீங்கள் கனவு கண்டீங்கன்னா அது மிக மிக நல்ல அறிகுறிகள். இது போன்ற கனவுகள் எல்லோருக்கும் வர்றது கிடையாது. தெய்வங்கள் கனவில் வருவது தெய்வ அருள் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் நடக்கும். அப்படி நீங்கள் முருகனை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் இனி முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். முருகப்பெருமானை நீங்கள் குழந்தை வடிவமாக கனவில் கண்டால் நீங்கள் குழந்தை வரத்திற்காக ஏங்கி காத்திருக்கீங்க அப்படின்னா விரைவில் நானே குழந்தையாக வந்து பிறப்பேன்னு முருகன் உங்ககிட்ட கூறுவதா அர்த்தம். அல்லது உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், துன்பங்கள் முருகப்பெருமானின் அருளால் தீரப்போகுதுன்னு அர்த்தம். முருகப்பெருமான் கையில் வேலுடன் காட்சி தருவதாக நீங்கள் கனவு கண்டால் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன், யாம் இருக்க பயமேன் என முருகன் சொல்லுவதாக அர்த்தம். மலை மீது இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று நீங்கள் சாமி தரிசனம் செய்வது போல் கனவு கண்டால் இனி உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைத்து வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு நீங்கள் போக போறீங்கன்னு அர்த்தம். முருகன் திருமண கோலத்தில் கனவில் வந்தால் ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. முதலாவது, திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் முருகனின் அருளால் திருமணம் நடக்கும். இரண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, திருமணம் சார்ந்த வேண்டுதல்கள் ஏதாவது நிறைவேறாமல் இருந்தாலும் இது போன்ற கனவுகள் வரும். mayil kanavil vanthal செல்வ செழிப்பான வாழ்க்கை, மகிழ்ச்சி, விருப்பங்கள் நிறைவேறும் என்பதை குறிக்குது. மயில் இறகை கனவில் கண்டால் உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சேவல் வந்து உங்கள் வீட்டு பகுதியில் நடப்பது போல் நீங்கள் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு திட்டத்தை நீங்களே ஏற்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறத குறிக்குது. மேலும் உங்கள் இல்லத்தில் சுபகாரியம் நிகழ இருப்பதையும் குறிக்கும். எங்கிருந்தோ ஒரு சேவல் வந்து உங்கள் வீட்டுக்கு உள்ளே ஒளிந்து கொண்டால் உங்களுக்கு ஒரு யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். பணவரவு வரக்கூடும் என்பதை குறிக்குது.
முருகன் ராஜ அலங்காரம் அல்லது சந்தன காப்பு அலங்காரம் போன்ற விசேஷமான அலங்காரத்தில் நீங்கள் முருகனை கனவில் கண்டால் ஜாதக தோஷம் நீங்கும், தடைகள் விலகி பெரிய வளர்ச்சி, பெரிய பதவி அல்லது பொறுப்பை, முன்னேற்றத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள்னு அர்த்தம். நம்ம கனவுல வந்து முருகப்பெருமானின் சிலையை கண்டால் நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதை குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் முருகனோட அனுகிரகம் எல்லாமே நமக்கு கிடைக்க போகுது. முருகப்பெருமானின் முழு அருளும் நமக்கு கிடைச்சி செல்வ செழிப்பாக இருக்க போகிறோங்கிறத தான் அந்த கனவு குறிக்குது. நம்மோட கனவுல முருகன், வள்ளி, தெய்வானை மூவரும் சேர்ந்து வந்தால் நமக்கு பல நன்மைகள் நடக்க போகுதுங்கிறத குறிக்குது. இவர்களைப் போல் வாழ்க்கையில் நாம் சிறப்பாக வாழ போகிறோம் அப்படிங்கிறத தான் அந்த கனவு உணர்த்துது நமக்கு. நம் கனவில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்வது போலவோ அல்லது திருச்செந்தூர் முருகனை கனவில் கண்டாலோ நம் வாழ்க்கையில் எல்லாமே நன்மையாகவே இருக்கும். அதுபோல தான் பழனி முருகனை நாம் கனவில் கண்டாலும் நமக்கு நன்மை தான். நாம் மனதில் எண்ணிய காரியங்கள் எப்பொழுதும் வெற்றியடையும். நம்ம வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த கஷ்டமான தருணங்கள் எல்லாமே விலகி நல்ல ஒரு மாற்றங்கள் நம் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்கிறத குறிக்குது. அதுபோல் நமக்கு முருகன் மீது வைத்துள்ள அதிகளவு பற்று காரணமாக தான் இது போன்ற கனவுகள் நமக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் திடீர்னு முருகன் நம் கனவில் தோன்றுவது அப்படிங்கிறது அனைவருக்கும் ஏற்படாது. மீறி அவ்வாறு ஏற்படும் பொழுது நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றமாகவும் இருக்கும். அதனால் உங்கள் கனவில் முருகன் சம்பந்தமான கனவில் வந்தால் அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு சென்று உங்களுக்கு அர்ச்சனை செய்து வந்தால் வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகள் உண்டாகும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.